ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கீங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு six forty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்ரூமோடு சேர்த்து ஒரு செவன் டென் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன், நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சோக் பெட்டு எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, போரு எல்லா ஆப்ஷனும் இருக்குங்க. சம்பு ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது மாடிக்கு போகிற வழி. மாடிக்கு போகிறது ஸ்டெப்ஸ் அழகாக போட்டிருக்காங்க. இதில் எஸ்எஸ் ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது. ரெண்டு விண்டோக்கு இங்கே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பைக் பார்க்கிங் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஒரு டூ இயர்ஸ் ஓல்டுங்க. இப்போ இதே வீடு புதுசாக நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வருங்க. பட் ஆனாலும் இது டூ இயர்ஸ் ஓல்டுன்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே விற்கிறாங்க. எ எதுக்காக இந்த ஓனர் விற்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பசங்களோட ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால இந்த வீடு வந்து விற்றுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து போயிட்டு வர்றது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் அழகாக பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கஸ்டமருக்கு வாங்குறவங்களுக்காக ஒரு ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒரு புது வீடோட லுக் அப்படியே இருக்குங்க. ஸோ எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சூப்பராகவே வந்து உங்களுக்கு வந்து வீடு அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து ஹால் தாங்க. ஹால் வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃப் இருக்குது இங்கே ஆப்ஷனு. இது வந்து ஹாலு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. நீங்கள் டிவி யூனிட் வேணால் இங்கே வச்சுக்கலாம், அங்கே சோஃபா போட்டுக்கலாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுற பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து ரெண்டு பெட்ரூமுங்க. இந்த ஷெல்ஃபு இந்த ஷெல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸும் வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது நார்த்துன்றதுனால அக்னி மூலையில் கிச்சன் வச்சுருக்காங்க. அதில் வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எஸ்எஸ்ல வந்து சிங்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஷெல்ஃபு மேலே வந்து கபோர்டும் கொடுத்துருக்காங்க. கபோர்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ. இது வந்து உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியாவுக்கு போகிற வழிங்க. ஸோ சிக்ஸ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்லேயும் செட்பேக் அழகாக வந்து விட்டு விட்டுருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பீஷியஸான செட்பேக் தான் விட்டது. அதுவும் நல்லா இருக்குது. ஸோ வந்து எல்லா ப்ரொவிஷனும் இந்த வீட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட்டும் ரொம்ப ரீசனபிள் ரேட் தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து புதுசே வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் போகுதுங்க. இது டூ இயர்ஸ் ஓல்டு தான். டோரும் நல்ல ஒரு அழகான ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோட டபுள் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரைக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே அழகாக வந்து உங்களுக்கு வந்து சீலிங் பூசியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் இருக்குது. நல்ல வெளிச்சத்துக்கு காற்றுக்கு ஒரு பெரிய விண்டோ இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். இதில் வந்து ஒரு ஸ்க்ரீனரி வந்து நேச்சுரல் சீனரியில் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சி மாடலில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வெஸ்டர்ன் கிளாஸை வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு பிராண்டடான இதுதான். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த இது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு அம் அற்புதமாக இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் வந்து ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. உள்ள என்ட்ரானோடனே இது வந்து பெட்ரூமில் டபுள் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு லாஃப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி செவன் லேக்ஸு. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தாங்க. ஏன்னா ரொம்ப குறைக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்லேயே கொடுக்குறாங்க. கொஞ்சம் அர்ஜென்சி இல்லாமல் இருக்குங்க. அதனால தான் இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு சியோட இதில் தான் எஃபெக்டில் தான் இங்கே வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் கிளாஸை கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அதுவே நான் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அழகான வீடியோட அடுத்து வந்து சந்திக்கிறேன். Bye from bye.